செவன் பி நியூஸ் டிஜிட்டல் மீடியாவின் ராஜா சான் பிரான்சிஸ்கோ இருக்கிறனா அல்லது சென்னையில் இருக்கிறனா என்று சந்தேகப்படக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வையே எனக்கு நீங்க இப்ப ஏற்படுத்திருக்காங்க உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்க நாட்டு வாழ்வதால் இந்திய வம்சவாதி மக்களான உங்களை பார்க்கும் எனக்கு பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும்போது போது ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு அமெரிக்கா என்பது இந்தியர்கள் இருக்கிற நாடா எப்பவுமே இருந்திருக்கு தொழில் முதலீடு இருக்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ வந்திருக்க அமெரிக்காவிற்கு அதிகமான அளவு குடிவேந்தவர்கள் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுத்தி இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்க எல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்கே வளர்ந்தது இல்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து வந்திருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்முடைய இந்தியாவுடைய பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துடியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணைத் தூதர் சேகரெட்டி அவர்கள் அத்தோடு அவருக்கு துணைகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விளைவருகிறேன்